வாய் சர்மா, வாய் தானா தந்தானா திறக்க மாட்டீங்களா? இரு, இப்ப பாக்குறேன் நான் என்னதான் ஆகுதுன்னு. சிவசிவா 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 சிவசிவா.
சிவ சிவா, அடடே நம்ம சாரதி.
ஆமா
ஆமா, நீங்களா கீழே வந்திய?
யார் யா கீழே விழுந்தா? சும்மா அப்படி கரணம் போட்டுல பார்த்தேன்.
அதானே கேட்டேன்.
ஆமா, கிம்பிளி கிடுக்கைய விட்டுட்டு என்ன மூலையில உட்காந்துட்டீங்க?
அதெல்லாம் உங்களை மாதிரி பெரியவாளுக்கு போட்டிருக்கு, நீங்க அனுபவிங்க, அத பார்த்து நாங்க ஆனந்தப்படுறோம்.
சரி
வாங்க.
வாய், கிடுக்க பாருலையா உங்க செருப்பை வைக்கிறது? மூளை இருக்கா?
இல்ல நாங்க வைப்போமா?
பின்ன தானா நடந்து வந்தத.
அது என்னமோ, நாங்க என்ன பார்த்தோமா?
கிடுக்க கிடுக்க. ஆஹா, கிடுக்க கிடுக்க. சொர்க்கம். அட சும்மா இருங்க. தரித்திரம். வாய பத்தியா ஒண்ணு சுகமா இருக்கு. ஐயோ என்ன இது? ஐயோ என்ன சுத்துது? ஐயோ என்ன என்ன மேல? ஐயோ என்ன சுத்துது? ஐயோ என்ன இது சுத்துது? ஐயோ என்ன இடிக்குது? ஐயோ இடிக்குதே. ஐயோ எனக்கு பயமா இருக்க. ஐயோ ஐயப்பா ஐயோ ஐயோ ஐயோ.
ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி சாந்தி.
ஒன்று இரண்டானால் நீங்களும் ஜெயித்தது போல்தான், நானும் ஜெயித்தது போல்தான். பலே வத்சலா, நன்றாக சொன்னாய்.
மாமா,
என்ன துரியோதனா இந்நேரத்தில்?
என்ன இருக்கிறது? அந்த பெண் வச்சலாவை பார்த்த பிறகு எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. இந்த கல்யாணத்தை நிறுத்திவிட்டு போய்விடலாம் என்று நினைக்கிறேன்.
அதுதானம்மா அந்த கிருஷ்ணனின் மாயை. இப்படி நமக்கு நாமே அதிருப்தி அடைந்து கல்யாணத்தை வெறுத்து விட்டு போக வேண்டும் என்றுதான் வத்சலா மூலமாக இந்த நாடகத்தை நடத்தி இருக்கிறார். அவன் மாயையில் நாமா வீழ்வது? அந்த மூன்று முடிச்சும் விழட்டும், பிறகெல்லாம் சரியாய் போய்விடும்.
புரிந்ததா தாயே? அங்கே மூன்று முடிச்சும் விழும் முகூர்த்தத்திலேயே இங்கேயும் மூன்று முடிச்சும் விழ வேண்டும் என்பது ஸ்ரீகிருஷ்ண பகவானின் ஆக்ஞை.
ஸ்ரீ அண்ணா இங்கு இல்லாமலா?
சந்தேகம் வேண்டாம் தாயே, அவர் இங்கும் இருப்பார், அங்கும் இருப்பார், எங்கும் நிறைந்திருப்பார். இனி நான் அங்கு சென்று அந்த கல்யாணத்தை சர்வமங்கலமாக முடித்து வைத்து ஆசி கூறும் வேளையில் பலராம தேவரை பந்து வர்க்கத்துடன் இங்கே கொண்டு வந்து சேர்க்கிறேன். நமது ஆசிரமத்தை புனிதப்படுத்துகிறேன் தாயே.
அப்படியே செய்யடா என் அருமை மகனே, நான் ஆனந்தப்படுகிறேன்.
நமோ கிருஷ்ணா, நமோ நமஹ.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே எங்கள் வத்சலாவும் மணமகள் ஆனாளே, எங்கள் வத்சலாவும் மணமகள் ஆனாளே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே எங்கள் லக்கணனும் மணமகன் ஆனாரே, எங்கள் லக்கணனும் மணமகன் ஆனாரே. கௌரவர்கள் யாதவர்கள் சம்பந்திகளாகவே, கௌரவர்கள் யாதவர்கள் சம்பந்திகளாகவே, காலமெல்லாம் மறந்திடாத கல்யாண சம்பவமே, காலமெல்லாம் மறந்திடாத கல்யாண சம்பவமே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே எங்கள் வத்சலாவும் மணமகள் ஆனாளே. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே எங்கள் அபிமன்யு மணமகன் ஆனாரே, எங்கள் வத்சலாவும் மணமகள் ஆனாளே.
ध्रुवन्ते राजा वरुणो ध्रुवन् देवो बृहस्पतिः ध्रुवन्त इन्द्रश्चाग्निश्च राष्ट्रम् धारयताम् ध्रुवम्। पर्वत इवाविचाचलिः
யாரது? எல்லாம் நம் சகோதரர்கள் தான். இல்லப்பா இல்லப்பா, இல்ல இல்ல இல்ல,
वयं त्वेन्धानास्तनुवं पुषेम मह्यन्नमन्तां प्रतिशश्चतस्रस्मयाध्यक्षेण पृतना जयेम। मम देवाविहवे
நீங்கள் என்ன மறைப்பது? திரையெடுங்கள்.
பிரபு, அப்படி சொல்லக்கூடாது. அவர்கள் ஏதாவது நினைத்துக் கொள்வார்கள்.
யார் இது நினைத்தால் எனக்கு என்ன? நான் கல்யாண மாப்பிள்ளை, பெண்ணை பார்க்க எனக்கு உரிமை உண்டு. தாத்தா, இந்த திரையெடுக்க சொல்லுங்கள்.
என்னப்பா என்ன
என்ன? தம்பதிகளுக்கிடையே தடை உத்தரவு போட்டது போல திரை எடுக்க சொல்லுங்கள்.
செல்வகுமாரன் என்ன சொல்லுகிறான்?
ஒன்றுமில்லை, எங்கள் பழக்க வழக்கத்தில் இவ்வளவு நேரம் திரையால் மறைப்பதில்லை.
அதுவே தான்.
ஆனால் எங்கள் இல்லத்தில் எங்கள் ஆச்சாரத்தை கடைபிடிப்பதே நியாயம் என்று நினைக்கிறேன்.
கிருஷ்ணா, யார் இல்லமா இருந்தால் என்ன, அவர்கள் இஷ்டப்படியே நடக்கட்டுமே.
அதைத்தான் நானும் சொல்லுகிறேன். திரையை எடுங்கள்.
பலே கர்ணா, நம் பேரை நிலைநாட்டி விட்டான் நம் குமாரன்.
நான் எப்போதோ சொன்னேன், நம் செல்வகுமாரன் தந்தையை மிஞ்சிய தனையன் என்று.
கண்ணா, கிருஷ்ணன் படும் அவஸ்தையை பார்த்தால் பரிதாபமா இருக்கிறது.
இப்பொழுது என்ன நடந்து விட்டது? இன்னும் நடக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கிறது.
நமது ஆச்சாரப்படி காரியங்கள் எல்லாம் கண்ணியமாக நடக்கட்டும்.
முதலில் மணமக்களின் பாத கிரகணமும் பிறகு பாணி கிரகணமும் நடக்க வேண்டும்.
ஓய் சாஸ்திரி, கிரகணம் என்னங்கண்ண? கிரகணம்
பிரபு, நமது சம்பிரதாயப்படி மணமகளின் இடதுகால் பெருவிரலை தங்களது வலதுகால் பெருவிரலால் மிதிக்க வேண்டும்.
இவ்வளவுதானே?
ஆமாம்,
அதற்கு நாம் தயார்.
குழந்தை இப்படி வெட்கப்படக்கூடாது. பிறகு தாங்களும் மிதிக்க வேண்டும்.
ஆரியபுத்திரருக்கு கோபம் வந்து விட்டால்?
கோபமா? நமக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது, தாராளமாக மிதிக்கலாம்.
ஓம் சகா சப்தபதாபத சகாஜௌ சப்தபதா பபூவ சக்யந்தே கமீஜகும் சக்யான்மே பாஜௌ சகா சப்தபதா பவ சகாஜௌ சப்தபதா பபூவ சக்யந்தே கமீயகும் சக்யாத்தே மாஜோடகும் சக்யான்மே
இப்பொழுது மணமகள் தங்கள் காலை மிதிக்க வேண்டும்.
இவ்வளவுதானே? மிதிக்கட்டுமே, தாராளமாய் மிதிக்கட்டுமே.
மாயோஸ்தாஸ்தமயா
மிதித்து கொன்று விட்டாயே.
அப்போது ஆரியபுத்திரர் மாத்திரம் மிதிக்கலாமா?
சர்மா, சாஸ்திரி, இனி பாணிக்கிரகணம் தானே?
ஆமா ஆமா.
கரத்தை கொடுக்க சொல்லுங்கள்.
உங்களுக்கு புரோகிதம் கூட பிரமாதமாக தெரியும் போலிருக்கிறதே.
தெரியும் தெரியும்.
இப்பொழுது மணமகள் தங்கள் கரத்தை பிடிக்க வேண்டும்.
வேண்டாம் ஐயா,
அப்படி சொல்லக்கூடாது, சும்மா கொடுங்க.
தேவையில்லை.
பிரபு, பிரபு, என்ன வேண்டும், என்ன வேண்டும் பிரபு?
அட்சதை, அட்சதை இப்போ வேண்டும்.
அது அப்புறம், அப்புறம் அது கங்கணம் கட்ட வேண்டும். கங்கணம்
அது வேண்டாம் ஐயா.
கிருஷ்ணா, என்ன இதெல்லாம்? இந்த காலத்து பிள்ளைகளே இப்படித்தான் அண்ணா. அப்பா லக்கணகுமாரா, வத்சலா பயப்படுகிறாள். இந்த சடங்குகள் எல்லாம் கொஞ்சம் நிதானத்துடன் நடக்கட்டும்.
இரண்டால் வீரபத்தனி ஆவது எப்படி? சர்மா சாஸ்திரி ஆகட்டும்.
பலே மாமா பலே, கிருஷ்ணனுக்கு நம் குமாரன் சொல்லம்பாரியை சரியான சூடு கொடுத்தான்.
சாஸ்திரி,
இந்த அட்சதையை மணமகள் சிரசில் வைக்க வேண்டும்.
எல்லாம் எனக்கு தெரியும். குரங்கு, கருங்குரங்கு, கருங்குரங்கு, கருங்குரங்கு.
லக்கணா, என்னப்பா இது?
தந்தையே, அது கல்யாண பெண் அல்ல, கருங்குரங்கு. தாத்தா, குரங்கு.
லக்கணா, இது என்ன விளையாட்டு? இவ்வளவு அழகான பெண்ணை குரங்கு என்று சொல்லுகிறாயே, உன் சரசத்திற்கு இதுதானா சமயம்?
சாஸ்திரி.